பாப்பா என்ன வெயில், வெளியில தலையே காட்ட முடியாது போல இருக்கு. இப்பயே இந்த வெயில் பத்திட்டு எரியுது. அத்தை என்னடி? அத்தை எங்க அம்மா கொஞ்சம் உடம்பு முடியல அத்தை, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அத்தை. நீ போயிட்டா இங்க இருக்க வேலையெல்லாம் யார் பாப்பாங்க? அதுக்கு ஒரு ஆளை போடலாமா? ஒழுங்கா போய் இருக்கிற வேலையை பாரு, ஒன்னும் போத்தா வேலை. அத்தை ப்ளீஸ் அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் விடுங்க அத்தை, போய் செத்த நேரத்துக்குள்ள வந்துருவேன். அதான் சொல்றல முடியாதுன்ட்டு, போய் இருக்கிற வேலையை பாரு. இங்க யார் சோறு பொங்குவாங்களா, யார் எல்லா வேலையும் செய்வாங்களா? போயிடலாம் போயிடலாம். உனா ஆத்தா வீட்டுக்கு போறதுக்கு கச்சை கட்டிட்டு வந்து நிக்கிறாளே, ஒழுங்கு மரியாதை போயிடு, இருக்கிற வேலை செய், துணி மணியெல்லாம் எடுத்து போட்டு போ.
அம்மா.
ஏன்பா என்னாச்சு? அம்மான்னு கூப்பிட்டே வர, என்னாச்சு சொல்லுப்பா.
இல்லம்மா, ஒரே சத்தமா கேட்டுச்சு, அதனால ஏதாவது பிரச்சனையோ என்னவோன்னு தான் கேட்டம்மா.
பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்லப்பா. மருமவ அவ அம்மா வீட்டுக்கு போகணும்னு கேட்டா, அதெல்லாம் சரி போயிட்டு வாமா, ஒரு நாள் என்ன ரெண்டு நாள் கூட இருந்துட்டு வாமான்னு சொன்னப்பா. சரிங்க அத்தையே சொல்லிட்டாங்க, நான் ஒரு எட்டு போய் எங்க அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேங்க. உன்னை போக விட்டாதானே, என்ன பண்றேன் பாரு. சரிடா மவனே, பாவம் எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்க அம்மா பாக்குற ஏக்கம் இருக்கட்டும். சரி போயிட்டு வரட்டும்டா. அம்மா வயிறு ரொம்ப வலிக்குதே, ஐயோ வயிறு ரொம்ப வலிக்குதே.
ஐயோ அம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? ஏஞ்சிடுங்கம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
ஐயோ அம்மா வயிறு ரொம்ப வலிக்குதே, என்னாச்சுன்னு தெரியல மவனே, வயிறு ரொம்ப வலிக்குதுடா. அச்சோ தாங்க முடியலடா. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடக்கூடாது, கேள்வி என்னம்மா வேஷம் போடுது.
வாங்கம்மா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், கொஞ்சம் வலியை பொறுத்துக்கோங்கம்மா, வாங்கம்மா போலாம் ஹாஸ்பிட்டலுக்கு.
அச்சோ மவனே, என்னால கொஞ்சம் கூட அசைய முடியலடா மவனே, என்னால ஏஞ்சிட முடியலடா மவனே, என்னால ஒண்ணுமே பண்ண செத்த நேரம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா போயிடும்டா.
சரிங்கம்மா, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்கம்மா.
என்னம்மா அழுவுறாங்க, கேள்வி நடிக்குது அது கூட தெரியாம பாவம் அம்மாக்கு என்னவோ ஆயிடுச்சுன்னு அழுவுறாரு பாரு. இவரெல்லாம் என்னத்த சொல்லனா.
இதே என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? அம்மாவை பேசாம மோவாம தூக்கு, ரெண்டு பக்கமா தூக்கி சோபா மேல படுக்க வைக்கலாம்.
சரிங்க. சரிம்மா, ஏம்மா நின்னுட்டு இருக்க? நீ போய் உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வா, நான் என்ன பாத்துக்கிறேன்.
சும்மா இருங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் போத்தவல, உங்களை பார்த்துக்கிட்டோம்.
ஒரு வழியா இவளை போக விடாம ஆக்கிட்டேன். மவனும் நம்ம வழிக்கு வந்துட்டான், இது போதும் நம்மளுக்கு. மாமியார் கிழவியே, நான் போக கூடாதுன்னு என்னம்மா நாடகம் ஆடிட்டல நீ, இருக்குடி உனக்கு ஒரு நாள்.
என்னடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? அம்மாவை கூட இருந்து பாத்துக்கோ, கவனிச்சுக்கோ, புரியுதா? சுடு தண்ணி போட்டு கொடு, என்னென்ன வேணுமோ வேலை வேலைக்கு பாரு.
சரிங்க. இல்லப்பா பரவாயில்லப்பா, என்ன நானே பாத்துக்கிறேன், அவ போயிட்டு வரட்டும்.
நீங்க சும்மா இருங்கம்மா, அவ பாத்துப்பா. ஏடி வாயத்தை வந்து சொன்னா என்ன?
சரி சரி பாத்துக்கிறேன்.
ஏடி ஒழுங்கா பாத்துக்கோ, நேர நேரத்துக்கு என்ன வேணுமோ எடுத்து கொடு, கூடயே இரு, புரியுதா? அதை விட்டுட்டு அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டு இருந்த பாத்துக்கோ, ஒரே வாட்டி அமுச்சு விட்டுருவான் உன்னை. சரிம்மா, அவ உன்னை பாத்துப்பா, எதுனா முடியலன்னா உடனே ஃபோன் அடிங்க, நான் வந்துடுறேன். எனக்கு ஒரு வேலை இருக்குமா, நான் போயிட்டு வரேன்.
சரிப்பா பார்த்து போயிட்டு வாப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கம்மா.
குந்தனி கிழவி வேஷம் போடுறது கூட தெரியாத, போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன். என்னம்மா ஒய்க்கிறான் அம்மா அம்மா அம்மான்னுட்டு. குந்தனி கிழவி என்ன நல்லா வேஷம் போடுறாயா, நல்லாவே இருந்தா அதுக்குள்ள போய் அவளுக்கு உடம்பு முடியலையா. அப்ப பார்த்தாலும் இங்க வலிக்குது அங்க வலிக்குது அங்க வலிக்குது இங்க வலிக்குது, என்னம்மா நாடகம் போடுறா. என்னோட தலையெழுத்து இதுங்க கிட்ட வந்து மாட்டி முழிக்கணும்ட்டு.
யாருக்கிட்ட? நான் உனக்கு மாமியாரடி, எப்படி போக விட்டுருவாமா உன்ன? ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, உன்னை போக விட மாட்டேன் மருமோளே. எப்பயுமே எனக்கு அடிமையா தான் இருக்கணும். யாருக்கிட்ட? என்கிட்ட உன் ஆட்டத்தை காட்டுற? என்கிட்ட எல்லாம் உன் பப்பு வேவாது. ரொம்ப ஆடிட்டு வாழை ஒட்ட நறுக்கிடுவோம்ல. அம்மா வீட்டுக்கு போவா, அம்மா வீட்டுக்கு. இனிமேல எந்த மூஞ்சி வச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போவா? நானும் பாப்போம்ல. இனிமேல அம்மா வீட்டுக்கு போறப்பெல்லாம் ஒரு நாடகத்தை போட்டு உனக்கு எப்படி ஆஃப் பண்ற பாத்துக்கோ. ஏன் ஏண்டி, என் மவன் தான் பாத்துக்கோ சொன்னால, உள்ளே உட்காந்து என்னத்த பண்ணிட்டு இருக்க? எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா. என்ன சத்தத்தை காட்டும்? இவ்வளவு காட்டு கத்து கத்திட்டு இருக்க, இன்னுமா எடுத்துட்டு வரல? ஏட்டே, காஃபி வருமா வராதா? என்னத்த கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, என்ன சொல்லுங்க? கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சா? காட்டு கத்து கட்டிட்டு இருக்க, ஒரு காஃபி எடுத்துட்டு வாடின்னு. எங்கடி காஃபி? அதுவாத்த எனக்கு கூப்பிட்ட மாதிரி தான் இருந்துச்சு, காஃபி போட்டுட்டு வரேன்னு சொல்லி கேட்கவே இல்லையே. இருங்கத்த போய் போட்டு எடுத்துட்டு வரேன். என்னடி பயம் விட்டு போச்சா? திமிரோ என் மவன் மட்டும் சொல்றேன். தெரியும் அத்தை, நீங்க எப்படி இருந்தாலும் உங்க பையன் கிட்ட சொல்லதான் போறீங்க. அவர் உங்க பேச்சு தான் கேட்பாரு, நான் சொல்லுதான் நம்ப போறாரு. ஒண்ணுமே கிடையாது, வழக்கம் போல நீங்க சொல்லி கொடுத்ததை கேட்டுட்டு நான் அடி வாங்க போறேன், அப்படிலாம் திட்டு வாங்க போறேன். இது வழக்கமா நடக்குது தானே அத்தை, பழகி போச்சு அத்தை. என்னவோ புதுசா நடக்கிற மாதிரி. தினமும் வாக்கப்பட்டு வந்தனால இந்த வீட்டுல இதே தானே நடக்குது. நீங்க ஏவி விடுவீங்க, அவர் வந்து சாமி ஆடுவாரு, இதே தானே நடக்குது. என்னடி வாய் கொழுப்பு அதிகமாயிடுச்சா? அத்தை எனக்கு வாய் கொழுப்பெல்லாம் ஒன்னும் அத்தை, தினமும் என் வாழ்க்கையில நடக்குதுதான், ஜனங்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீங்க நடக்குது நீங்க செய்துதான் அத்தை நான் சொல்றேன். நீங்க இங்கிருந்து சொல்லி கொடுப்பீங்க, மாமனார் வெளியில இருந்து சொல்லி கொடுப்பாரு. அவர் சொல்லுவாரு, என் புருஷனுக்கு ஏற்றி விடுவாரு. வேற பக்கம் போயிருந்தா இவ்வளோ நகை நட்டு போட்டிருப்பாங்க, இவ்வளோ போட்டு கொடுத்துருப்பாங்க, வசதி வீட்டில் கட்டி இருந்திருக்கலாம், இப்படி போய் மாட்டிக்கேன்னு அங்கே சொல்லி கொடுப்பாங்க. நீங்க வீட்டில் வந்தா என்ன இல்லாத பொல்லாத குரல்லாம் இது சரி கிடையாது அது சரி கிடையாதுன்னு சொல்லுவீங்க. ஏன் அத்தை ஒரு கண்ணுக்கு மட்டும் வெண்ணெய் வைக்கிறீங்க, ஒரு கண்ணுக்கு மட்டும் இது வைக்கிறீங்க, பார்த்தா எல்லா புள்ளியும் ஒரே மாதிரி பாருங்க அத்தை. வாயை மூடு, இல்லைன்னா வாயை உடைச்சு விட்டுருவேன். யார்கிட்ட பேசிட்டு இருக்க? ஒரு மாமியார் கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியாது? என்ன இம்பிட்டு வாய் பேசுற இப்பயே? ஆமாத்த, பேசுனா வாயாடி, பேசாம இருந்தா ஊமை, ஒண்ணுமே தெரியாம இருந்தா இதுக்கு ஒண்ணுமே வராது. இப்படி சொல்லி சொல்லியே தானே மட்டம் படுத்துறீங்க. என்ன யார் கொடுத்த தைரியமா இருக்கு இன்னைக்கு இம்புட்டு வாய் பேசுறா? இப்படியே விடக்கூடாதே, இவராஜ்யம் கொடி கட்டி பறக்குமே இந்த வீட்டுல. இப்படியே விட்டா இவ வாயை உடைச்சு வாயை அடக்காம விட்டோம்னா நாம இந்த வீட்டுல இருக்க முடியாதுல்ல. ஏய், வாய் கூட கூட பேசிட்டு இருக்கத விட்டுட்டு வேலையை பாரு. முதல்ல போய் முதல்ல ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா. ஒழுங்கா காஃபியே போட வராது, இதுல வாய் சவுடல் வேற உனக்கு. போய் ஒழுங்கா காஃபி போட்டு எடுத்துட்டாப்பா. குந்தாணி எத்தனை காப்பி தான் குடிப்பாலோ உக்காந்துட்டு, தினமும் காப்பி கொண்டுட்டு வா, காப்பி கொண்டுட்டு வா, காப்பி கொண்டுட்டு வான்ட்டு. கொஞ்சம் விட்டா தலைமையில ஏறி உட்காந்துருவா போல இருக்கு. என்னம்மா வாயாடுறா? இந்தாங்க காப்பி குடிங்க. M M M M M. இதெல்லாம் ஒரு காப்பியா? மனுஷன் குடிப்பானா?
காஃபி போட வரல, வாய் மட்டும் கிளிய பேசுறா. மூஞ்சி மோடி பாரு, காஃபி போட்ட லட்சணத்தை. நீயே குடிச்சு தொலை உன் காப்பியை. அப்புறம் என்ன வேலை இருக்கு உனக்கு? கிச்சனை க்ளீன் பண்ணணும், வீடை துடைக்கணும். அத்தை சொல்லியிருந்தெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? வீடெல்லாம் கையில தான் துடைக்கணும், புரியுதா? அதை விட்டுட்டு மாப்பு எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னா அவ்வளோதான், பார்த்துக்கோ. இடுப்பு எலும்பை தான் உடச்சி விட்டுருவேன். கிச்சன் எல்லாம் ஒழுங்கா க்ளீன் பண்ணணும், ஒரு இடத்துல அழுக்கே இருக்கக்கூடாது. வந்து பார்ப்பேன், அப்படியே கண்ணாடி எல்லாம் மின்னணும் பல பல பலன்னு. ஏடி நில்லுடி, அதுக்குள்ள எங்க போற? சொல்லுங்க அத்தை. இங்க கடுக்கு பாரு துணி, இதெல்லாம் எடுத்துட்டு போய் துவைக்கணும், புரியுதா? வாஷிங் மிஷின்ல போடுற பழக்கம் வச்சுக்க கூடாது, போய் கையாலே துவைக்கணும். 2-3 தடவை அலசி கம்ஃபர்ட் போடணும், புரியுதா? அடியாத்தி, இம்புட்டு துணியா? நீ அதுதானே அம்புட்டு துணி துவைச்சேன், பழி வாங்கணும்னே பீரோல இருக்கிற அம்புட்டு துணி இழுத்து போட்டிருக்கா போல இருக்கு. ஏடி, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? குழாயில தண்ணி வரல, மேல டேங்க்ல தண்ணி கிடையாது, எடுத்துட்டு போய் கிணத்துல தண்ணி சேர்த்தி துணியை துவைச்சு எடுத்துட்டு வா, புரியுதா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காம உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மாமியார் உங்க வீட்டில் இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Bye bye, see you in next video.